நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று எல்லா இடங்களிலும் pongal உழவர் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நான் உங்களுக்கு ஆமென் விவசாயிகள் முதலாவது அறுவடை செய்த அந்த கனிகளை எல்லாம் அந்த கதிர்களை எல்லாம் கொண்டு வந்து அதை தனக்கு உதவி செய்த கடவுளுக்கு படைப்பதாக எண்ணி அதற்கு நன்றி செலுத்துவார்கள். அதுதான் இன்றைக்கு உழவர் தினம். இதே வார்த்தை நம்முடைய ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்திருந்தார். என்னவென்று பார்க்கலாமா? லேவியராகமத்து புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதற்கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்து அவைகளை கர்த்தருக்கு செலுத்தலாம் என்று கர்த்தர் அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். நமக்கு கையில கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா முதற்கனிகளிலும் முதல் கனியை தேவனுக்கென்று நாம் என்ன செய்ய வேண்டும்? படைக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்லுகிறார்? எதற்காக அப்படி படைக்க வேண்டும் என்றால், தேவன் எனக்கு உதவி செய்தார், இந்த கனி கிடைப்பதற்கு யார் உதவி செய்தது? தேவன். அப்படி என்கிற ஒரு நன்றி கடனாக இந்த காரியத்தை செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால், பொங்கலை படைத்து வெளியே வைத்து பானையிலே pongal வைத்து அதை பொங்க வரும்போது நல்லா ஊளை விட்டு ஆமேன் சத்தம் கொடுத்து பால் பொங்குது பால் பொங்குது என்று சொல்லி எல்லாவற்றையும் செய்வார்கள். அது காரணம் என்ன? இதே போல முதற் பலன்களை எடுத்துக்கொண்டு அதை சூரிய கடவுளுக்கு படைப்பார்கள். சூரியனை அல்ல, சூரியனை படைத்த கடவுளை நாம் வணங்க வேண்டும். மறந்துவிடக்கூடாது. உழவர்கள் செய்வது, சூரியன் எனக்கு சரியான நேரத்தில் வெளிச்சத்தை கொடுத்தது, வானம் எனக்கு சரியான நேரத்தில் மழையை பொழிந்தது, ஆகையால் அவைக்கு நன்றி செலுத்துகிறேன். அவைகளை படைத்த தெய்வத்தை மறந்துவிட்டு படைப்புகளை அவர்கள் இன்றைக்கு அவர் கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு ரோமன் கேத்தலிக் கூடிய கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அவர்களும் pongal வைப்பார்கள். சிலுவையை பானையிலே சிலுவையை போட்டுக்கொண்டு அவர்களும் ஊளையிட்டு pongal இடுவார்கள். தவறு. அப்படி செய்வது தவறு. சூரிய நமஸ்காரம் செய்வது தவறு. சிருஷ்டிப்புகளை படைப்புகளை வணங்குவது தவறு என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அது விக்கிரக ஆராதனை. முதற்கனி தேவனுக்குரியது, அது தேவனுக்கு நன்றி செலுத்தும் கனியாக இருக்கிறது. இந்த நாளில் நாம் கொஞ்சம் தெளிவா நம்ம தேவனுடைய வார்த்தையை நாம் புரிந்து கொள்வோம். முதற்கனி கர்த்தருக்குரியதை தவிர படைப்புகளை நாம் வணங்கக்கூடாது. படைத்தவரை தான் வணங்க வேண்டும். இந்த உழவர் திருநாள் தேவனுக்கு மகிமையான நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. நம்முடைய சிந்தையிலே ஒரு பெரிய மாற்றம் வரட்டும். மற்றவர்கள் செய்கிறார்களே என்று சொல்லி நாமும் செய்யாதபடி நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் கவனமாக வேதத்தின்படி செய்ய வேண்டும். முதற்கனிகளை கர்த்தருடைய சமூகத்திலே படைத்து அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கதிர்களை, பழங்களை, கனிகளை எல்லாவற்றையும் தேவனுக்கு முதற் பலனாக தம்முடைய பிள்ளைகளை, முதற் பிள்ளையை தேவனுக்காக படைப்பார்கள். இது தேவன் கொடுத்த நமக்கு ஒரு நீதி, அது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு பிரமாணம். அதை நாம் செய்வோம். கர்த்தருக்கென்று நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். நம்முடைய முதல் நேரத்தை, முதல் சமயத்தை எல்லாவற்றையும் தேவனுக்கென்று நாம் படைப்போம். இந்த நாள் தேவனுக்கென்று படைக்கிற ஒரு நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.